P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்கள் பத்து திரைப்படங்கள். அந்த திரைப்படங்கள்ல டாப் ஒன்ல எந்த திரைப்படங்கள் இருக்குதுன்னு தான் இந்த வீடியோ நம்ம வரிசையாக பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பத்து திரைப்படம் என்பது இத்தனை திரைப்படங்களையும் தாண்டி வசூலையும் சரி வெற்றியிலையும் முதலிடத்துல இருக்கிற என்ன திரைப்படம் என்று இந்த வீடியோல நம்ம வரிசையாக பார்க்கலாம் வாருங்கள். பத்தாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் என் காதல் கண்மணி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் டி ஜே ஜாய். இந்த திரைப்படத்துக்கு எல்லை வைத்தியன் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சியான் விக்ரம் அவர்கள் ரேகா நம்பியார் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தான் முதல் முதல்ல அவருக்கு தமிழில் வெளிவருகிற திரைப்படம். இந்த திரைப்படத்துல சூப்பரான ஒரு காம்போல லவ் சீன்ல வந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துல சியான் விக்ரம் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மவுசு என் காதல் கண்மணி என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி கலந்த ஒரு இது இருந்தாலும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் இந்த திரைப்படம் சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் போகல. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. படத்தோட கதைகள் உட்கருகள் சூப்பராக அமைஞ்சிருந்தாலும் என் காதல் கண்மணி என்ற ஒரு ரெண்டு பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஆனால் படம் சரியாக போகல. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக அந்த தீபாவளி தினத்தன்று ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. ஒன்பதாம் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் அறுபது நாள் அறுபது நிமிடம் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ராஜவர்மா அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகராக ராஜ் திலகன் அவர்கள் நடிச்சிருப்பாரு. மற்றும் வைஷ்ணவி, சித்ரா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. நாசர் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கதைகளும் சூப்பரான ஒரு கதைகளும். தன்னோட மனைவிய வைஷ்ணவிய கழுத்து நெரிச்சு கொன்னுட்டு சித்ராவை திருமணம் பண்ணதுக்காண்டி பார்ப்பாரு. அவங்கள கொன்னுட்டு அதுல நடக்க போகும் கதைகளை சம்பந்தமாக தான் கிளைமேக்ஸ்ல தெரிஞ்சு ரெண்டு பேரும் பெரிய பிரச்சனையாகும். கிளைமேக்ஸ்ல மாட்டிக்கிடுவாரு. அப்படி ஒரு கதைகளை தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜா தான் அந்த சமயத்துல போச்சு. அறுபது நாள் அறுபது நிமிடம் என்கிற அளவுக்கு படத்தோட கதைகள் இருந்தாலும் தன்னோட மனைவியை கொண்டுட்டு இன்னொருத்தி கல்யாணம் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஒரு கதைகளமாக எடுத்து வச்ச ஒரு திரைப்படம் தான். ஆனால் அந்த திரைப்படம் சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் போகல. ஒரு ஆவரேஜாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து எட்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் அம்மன் கோவில் திருவிழா. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பி ஆர் சோமு சுந்தரம் அவர்கள் இயக்கியிருப்பார். இளையராஜா இசையில் கனகா, நிழல் ரவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. யானைகளை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு கோயில் சம்பந்தமான சூப்பரான ஒரு திரைப்படம், பக்தி திரைப்படம். பக்தி திரைப்படம் என்பது இந்த திரைப்பட பாடலும் சரி படமும் ஓரளவு அருமையான கதைகள் தான். நிழல் ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நடிகரோட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அதுவும் பக்தி திரைப்படத்துல முக்கியமாக கதாபாத்திரத்துல நிழல் ரவி இல்லாத திரைப்படங்களே இருக்காது. அந்த கதாபாத்திரத்தை போலவே இந்த திரைப்படத்திலே அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படம் பக்தி திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. பொதுவாக பக்தி திரைப்படம் என்பது ரொம்ப விரும்பி பார்க்க, பாடல்கள் சூப்பராக அமைஞ்சிருந்தால் அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படமாக அமையும். அதுபோல இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. ஏழாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் புதிய காற்று. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கார்வண்ணன் அவர்கள் இயக்கத்தில் முரளி, மீனாட்சி மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. புதிய காற்று என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சராசரியாக ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் சராசரியாக இந்த திரைப்படங்கள் போகல. ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம் தான். கிட்டத்தட்ட இதய முரளி என்கிற அளவுக்கு பாடலும் ஓரளவு அருமையான கதைகளும் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான் இதய முரளி அவர்களுக்கு.
இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சராசரியாக திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் தான் கொடுத்தது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகல, ஒரு ஆவரேஜாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல பார்க்க போகும் திரை தான் சிறையில் சில ராகங்கள். இது முரளி திரைப்படம் தான். இ ராஜேந்திர குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. முரளி, பல்லவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சிறையில் சில ராகங்கள் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துல பொறுத்த வரைக்குமே முரளி அவர்களை ஒரு சூப்பரான ஒரு படமாக இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பழைய பாடலும் இணைஞ்சு நடிச்சிருப்பாரு. அந்த கேண்டிகேப் மாதிரி கிளைமேக்ஸ்ல வந்து கிளைமேக்ஸ்ல வில்லனை அந்த விழா நடந்துகிட்டு இருக்கும்போது துப்பாக்கியில சுற்றுற சீனா இருக்கட்டும் ஒன்றும் பிரபலமாக சூப்பராக நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பராக போச்சு. ஓரளவு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும். அடுத்த திரைப்படமாக ஐந்தாயிரத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் புதுப்பாட்டு. இந்த திரைப்படம் பஞ்சு அருணாசலம் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். மக்கள் நாயகன் ராமராஜன், வைதேகி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துல கவுண்டமணி செந்தில் பாடல் மற்றும் படமும் சரி அருமையான ஒரு கதைகளும். இந்த திரைப்படம் திரையரங்குல நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். பொதுவாக மக்கள் நாயகன் ராமராஜ் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இளையராஜா அவர்கள் தான் மோஸ்ட்லி இசையமைச்சிருப்பாரு. அப்படி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாடலும் நக்கல் நையாண்டி மற்றும் காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நல்ல ஒரு வசூலையும் கொடுத்திருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ்ல நல்ல ஒரு வெற்றி நடையும் போட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராமராஜன் திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் பாடல் தான் அதிகமாக அமையும். அஞ்சு ஆறு பாடல்கள் கொண்ட திரைப்படமாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாடல்கள் கொண்டு இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. நாலாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் மல்லு வேட்டி மைனர் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் மனோபாலா. இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தமிழன் சத்யராஜ் மற்றும் சீதா, சோபனா போன்ற பலர் இந்த திரைப்படத்துல இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு குடும்ப கதைங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சூப்பராக அமைஞ்சது. மல்லுவேட்டி மைனர் என்கிற அளவுக்கு சத்யராஜ் அவர்கள் ஒரு மைனராக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாரு. சீதாவை கல்யாணம் பண்ணுவார். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சோபாவையும் விரும்புவார். அந்த அளவுக்கு ஒரு ஜெமீனாக இருந்து கதைகளமும் சூப்பராக அமைஞ்சு இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். ஒரு கலக்கலான பாடல் கொண்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. ஒரு வெற்றி தான். மூணாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் அவசர போலீஸ் நூறு. இந்த திரைப்படம் பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் வி விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் பாக்கியராஜ், சில்க் ஸ்மிதா, கௌதமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கும். அவசர போலீஸ் நூறு என்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு கதைகளும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இந்த திரைப்படத்துல இணைஞ்சு நடிச்சிருப்பாரு. ரசிகர்களுக்கும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டி இந்த திரைப்படம் திரையரங்குல நூறு நாள் ஓடு சக்க போட்டு போட்டு வசூலையும் சரி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்கியராஜ் அவர்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு கதைகளம், ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பரான திரைப்படமாக தான் மோஸ்ட்லி அவரோட திரைப்படங்கள் எல்லா திரைப்படமும் அமையும். அதுபோல இந்த திரைப்படமும் அவசர போலீஸ் திரைப்படமும் சூப்பராக அமைஞ்சு இந்த திரைப்படம் வசூலையும் சரி சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது.
இரண்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் சத்திரியன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கே சுபாஷ். இந்த திரைப்படம் இளையராஜா அவங்க இசை அமைச்சிருப்பாரு. இந்த திரைப்படத்துல கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரேவதி, பானுபிரியா போன்ற பலர் இந்த திரைப்படத்துல இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. வில்லனாக திலகன் நடிச்சிருப்பாரு. சத்திரியன் ஒரு அருமையான ஒரு போலீஸ் கதாபாத்திரத்துல ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்களை ஓடி சக்கப்போடு போட்டு வசூலை மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக சத்திரியன் திரைப்படமும் அமைந்தது. போலீஸ் கதாபாத்திரத்திலே கேப்டனோட திரைப்படங்கள்ல இந்த சத்திரியன் திரைப்படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படமாக அமையும். கிளைமேக்ஸ்ல அந்த கடல்ல இருந்து வர சீனா இருக்கட்டும், மற்றபடி எல்லா சீனுமே ஒரு சூப்பராக அமைஞ்ச ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். பாடலும் அருமையாக அமைந்த சத்திரியன் திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் ஒரு பாதியை பொறுத்த வரைக்கும் வேட்டி சட்டையில தான் இருப்பார். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அதுக்கு மேல போலீஸ் கதாபாத்திரத்தை ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி நாலு திரையரங்கில் ஓடி சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த சத்திரியன் இரண்டாவது இடத்துல. முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் மைக்கேல் மதன காமராஜர் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் சங்கீத சீனிவாசராவ் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் உலகநாயகன் கமலஹாசன், ஊர்வசி, ரூபினி, குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துல நான்கு வேடங்கள்ல நடிச்சிருப்பாரு. நான்கு வேடங்கள்ல அருமையான கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படத்துல இருக்க பாடல் எல்லாமே சூப்பராக ஹிட்டு கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸ்லயும் சரி வசூலையும் சரி சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை இந்த திரைப்படமும் ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. நான்கு வேடங்களிலே கலக்கிய ஒரே நடிகர் யார் என்றால் அது உலகநாயகன் கமலஹாசன் அவர் தான். தொண்ணூறுகளில் தீபாவளிகளில் பத்து திரைப்படங்கள்ல போட்டி போட்டு முதலிடத்துல பாக்ஸ் ஆஃபீஸ்ல வசூல்ல வந்த திரைப்படம் என்பது மைக்கேல் மதன காமராஜர் என்ற திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி உலகநாயகன் அவர்களுக்கு நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். அந்த சமயத்திலலாம் பாத்தீங்கன்னா உலகநாயகன் அவர்களுக்கு சினிமா மார்க்கெட்ல சூப்பரா இருந்தது. தீபாவளி தினத்தன்று நிறைய திரைப்படங்கள் வந்துடும். அந்த திரைப்படத்துல போட்டி போட்டு முதலிடத்துக்கு முதலிடத்துக்கு வந்த திரைப்படம் தான் மைக்கேல் மதன காமராஜர். மிகப்பெரிய ஒரு வெற்றி, super duper hit. Okay friends, முதல் இடத்துல இந்த திரைப்படம் தான். தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை தான் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளிவந்த திரைப்படங்கள் பத்து திரைப்படங்களை டாப் ஒன் திரைப்படங்கள்ல வசூல்லையும் சரி கிளாஸ்லையும் முதல் இடத்துல இருக்க திரைப்படம் என்ன திரைப்படம் தான் இந்த வீடியோல பார்த்துருந்தோம். கமெண்ட் பாக்ஸ்ல இதுல உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா டாப் டென் இதுல கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.